இந்த இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் மிகவும் இளம் பிராயத்தினராக காணப்படுகின்றார்கள்.
ඔව්, ඇත්තටම යාපනයේ දිස්ත්‍රික්කයේ රෝගීන් වාර්තා වීමක් තියෙනවා යම් උණ රෝගයක්.
இருப்பினும் தற்போது இது எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என
තාම හරියටම නිශ්චිත විදිහට පරීක්ෂණ වලින් අනාවරණය වෙලා නැහැ මී උණමයි කියලා.
உண்மையிலே இந்த நோய்க்கு ஒரு தடுப்பு மருந்து இருக்கின்றது, குளிசைகள் இருக்கின்றன.
මේකේ අපි කියනවා තුවාලයක් සීරීමක් අත්පාවල තිබ්බොත් අවදානම වැඩි වෙනවා කියලා. මෙතන.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணத்தை தற்போது மர்ம காய்ச்சல் ஒன்று உலுக்கி வருகின்றது. அடுத்தடுத்து சில மரணங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இதனால் மக்கள் இப்பொழுது பீதியில் உறைந்திருக்கின்றார்கள். இந்த தொடர்ச்சியான மரணங்களுக்கு இந்த மழையின் பின்னர் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொற்று நோய் நிலைமைதான் காரணம் என்கின்ற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. கடந்த சில நாட்களாக பரவி வருகின்ற மர்ம காய்ச்சல் காரணமாக யாழ் மாவட்டத்திலே நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமையும் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இது பதற்றமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் நாளுக்கு நாள் நிலைமை ஆபத்தானதாக மாறி வருகிறது என்று சுகாதாரத்துறையினர் எச்சரித்திருக்கின்றார்கள். ஐந்து நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்த ஒரு பிள்ளையினுடைய தாயார் தான் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். யாழ் பருத்தித்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கல்லூரி வீதி ஓடக்கரையைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய ஒரு பெண்தான் உயிரிழந்திருக்கின்றார். கடந்த ஆறாம் திகதி வெள்ளிக்கிழமை காய்ச்சல் அறிகுறி தென்பட்டதை தொடர்ந்து அவர் பனடோல் மாத்திரைகளை உட்கொண்டு வந்திருக்கின்றார். காய்ச்சல் நிற்காததை அடுத்து நேற்று முன்தினம் திங்கட்கிழமை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அவர் சென்றிருக்கின்றார். இதன் போது அவர் அங்கு மயங்கி விழுந்திருக்கின்றார். அவர் உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் அவருடைய மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. மேற்படி பெண்ணினுடைய சுவாச தொகுதியில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருப்பதனால் அவருக்கு உன்னிக்காய்ச்சல் அல்லது எலிக்காய்ச்சல் ஏற்பட்டிருக்கலாம் என்று தெரிய வருகிறது. எனினும் எவ்வாறான நோயால் அவர் உயிரிழந்தார் என்பது கொழும்பிலிருந்து பரிசோதனை அறிக்கைகள் கிடைத்த பின்னரே உறுதிப்படுத்த முடியும் என்று சுகாதாரத்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். சில வாரங்களுக்கு சில தினங்களுக்கு முன்னதாக நாடு முழுவதையும் சீரற்ற காலநிலை ஆக்கிரமித்திருந்தது. அப்போதே இந்த எச்சரிக்கைகள் விடப்பட்டன. தொற்று நோய்கள் பரவுவதற்குரிய அபாயங்கள் இருக்கின்றன. ஆகவே மக்கள் முன் அவதானமாக முன்மாதிரியாக செயற்பட வேண்டும் என்கின்ற எச்சரிக்கைகள் சுகாதாரத்துறையினரால் விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்த அதற்கு அடுத்தபடியாக யாழ்ப்பாணத்திலே அடுத்தடுத்து நான்கு மரணங்கள் வைத்தியசாலைகளிலே திடீர் சுகயீனங்கள் காரணமாக இடம்பெற்றிருந்தன. இதன் பொழுதும் கடுமையான எச்சரிக்கைகள் விடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலைமையில்தான் இவ்வாறான மரணங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இதேவேளை திடீர் காய்ச்சல் மற்றும் சடுதியான நோய்நிலை காரணமாக இருபத்தி மூன்று வயதான யுவதியொருவர் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே அண்மை காலத்தில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பேரிடரால் எலிக்காய்ச்சல் பரவக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுகின்றன. எனவே பொதுமக்கள் தமது சுகாதாரம், குடிதண்ணீர், ஆரோக்கியம் என்பவற்றில் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் அறிவுறுத்தல் வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சுகாதார பரிசோதகர்கள் கொதித்தாரிய தண்ணீரைத்தான் அருந்துமாறும், குறிப்பாக கிணறுகளிலே இருக்கக்கூடிய தண்ணீரை நேரடியாக பயன்படுத்தாமல் கொதித்தாரிய பின்னர் அதனை அருந்துவதற்கு பயன்படுத்துமாறும் எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் யாழ் மாவட்டத்தில் இனங்காணப்படாத காய்ச்சல் பரவி வருவதாக தொற்று நோய் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலை எலிக்காய்ச்சலா என்பதனை உறுதிப்படுத்துவதற்கான விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருவதாக தொற்று நோயியல் திணைக்களத்தின் வைத்தியர் குமுது வீரக்கோன் தெரிவித்திருக்கின்றார். அதேபோன்று இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற இந்த அபாயகரமான சூழ்நிலையை கடப்பதற்கு சுகாதாரத்துறையினருடைய ஆலோசனைகளை பின்பற்றி இந்த நோயிலிருந்து தங்களை மக்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார் யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரன் அவர்கள்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்திற்கு பின்னர் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே ஒரு வகையான காய்ச்சல் பரவி வருகின்றது. இந்த காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே நான்கு இறப்புகளும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இரண்டு இறப்புகளும் ஏற்பட்டுள்ளன. இந்த இறப்புகளில் இரண்டு பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும், இரண்டு சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும், ஒன்று கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும் ஏற்பட்டுள்ளன. யாழ் போதனா வைத்தியசாலையிலே இறந்த ஒருவர் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இந்த இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் மிகவும் இளம் பிராயத்தினராக காணப்படுகின்றார்கள். அனைத்து இறப்புகளிலும் சுவாச தொகுதி பாதிக்கப்பட்டே இறப்பு ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த காய்ச்சலோடு நவம்பர் மாதத்திலே பன்னிரண்டு நோயாளர்களும் டிசம்பர் மாதத்திலே இருபத்தொரு நோயாளர்களுமாக மொத்தமாக இதுவரை இன்று வரை முப்பத்தி மூன்று நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இன்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இருபது நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த காய்ச்சலை உறுதிப்படுத்துவதற்காக, எந்த வகையான காய்ச்சல் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் இரத்த மாதிரிகளை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் மெடிக்கல் எம்ஆர்ஐக்கும் கண்டி போதனா வைத்தியசாலைக்கும் குருதி மாதிரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
இருப்பினும் தற்போது இது எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என, லெப்டாஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுற எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே சிகிச்சைகளும் வழங்கப்பட்டு தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த எலிக்காய்ச்சலானது இந்த மழை வெள்ளத்திலே எலி, ஆடு, மாடு போன்ற விலங்குகளின் எச்சங்கள், குறிப்பாக சிறுநீர் மூலம் இந்த லெப்டோ என்று சொல்லப்படுற இந்த அந்த கிருமிகள் அந்த நீரிலே தொடுவ பரவுவதன் மூலம் அல்ல கலப்பதன் மூலம்தான் இந்த நோய் ஏற்படுகின்றது. அந்த நீர் கலந்த அந்த கிருமிகள் கலந்த வெள்ள நீரோடு மக்கள் தொடுகை ஏற்படுகின்ற போது இந்த நோய் தொற்றுக்குள்ளாகின்றது. குறிப்பாக அந்த தோலில் இருக்கின்ற சிறிய காயங்கள், புண்கள் மூலம் இந்த வெள்ள நீரிலிருந்து பொதுவாக இந்த கிருமிகள் உடலை சென்றடைந்து குருதி சுற்றோட்ட தொகுதியை சென்றடைந்து இந்த நோய் ஏற்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக இந்த அசுத்தமான இந்த கிருமிகள் சேர்ந்துள்ள அசுத்தமான நீரை குடிப்பதன் மூலமும் இந்த நோய் ஏற்படலாம். இந்த காய்ச்சலிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் பொதுமக்கள்? முதலாவதாக, காய்ச்சல் இருந்தால் இந்த காலப்பகுதியிலே அது ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அரச மருத்துவமனைகளை நாடவும். அண்மையில் ஏற்பட்ட அனைத்து இறப்புகளும் பார்க்கின்ற போது அவர்கள் மிக தாமதமாக வைத்தியசாலைக்கு வந்த நிலையிலேயே தான் இந்த இறப்புகள் ஏற்படுகின்றது. இந்த எல்லா இறப்புகளிலும் நாங்கள் அவதானித்த ஒரு விடயம், சுவாச தொகுதி பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மிக துரிதமான மிக அவர்களது உடல்நிலை மோசமடைந்து இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. எனவே தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்கின்றோம், தயவு செய்து காய்ச்சலாக இருந்தால், அது ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் தயவு செய்து உடனடியாக அருகிலே இருக்கின்ற அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு செல்லுங்கள். அங்கே உங்களுக்குரிய குருதி பரிசோதனைகள், வேறு பரிசோதனைகளை மேற்கொண்டு என்ன காய்ச்சல் என்பதை உறுதிப்படுத்தி அதற்குரிய சிகிச்சையை நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவதாக சிலரை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம், நேரடியாக வைத்தியசாலைகளுக்கு சென்று தகுந்த மருத்துவ ஆலோசனை இல்லாது மருந்தகங்களிலே ஃபார்மசிகளுக்கு சென்று மருந்துகளை வாங்கி உட்கொள்வதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியவர்கள். தயவு செய்து அதை தவிர்த்து சரியான தகுந்த மருத்துவ ஆலோசனையோடு சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த காலப்பகுதியிலே அவசியமின்றி வெள்ள நீரிலே இறங்குவதை அல்ல வெள்ள நீரிலே பழகுவதை புழங்குவதை தவிர்த்து கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த வயல்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களிலே வேலை செய்பவர்கள் தங்களது கால்களுக்கு இயலுமான இயலுமானால் பாதுகாப்பு அங்கிகள் அணிந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும்.
கால்களிலே காயங்கள் அல்லது புண்கள் இருப்பவர்கள் இந்த வெள்ள நீரிலே அல்லது வயல்களிலே வேலை செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. அடுத்ததாக இந்த இந்த கிருமிகள் வந்து இந்த அசுத்தமான நீரை குடிப்பதன் மூலமும் பர பரவலாம் இந்த தொற்று. எனவே கொதித்து ஆறிய நீரை கட்டாயமாக இந்த காலத்திலே குடிக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இந்த வெள்ள நீரினாலே அசுத்தமான கிணறுகளை இறைத்து துப்புரவு செய்து கிரமமாக குளோரின் இட்டு இட்டுக்கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு உங்களுடைய பிரதேசத்துக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரிகள், பொது சுகாதார பரிசோதகர்கள் எங்களுக்கு உதவி செய்வார்கள். அடுத்ததாக இந்த காலப்பகுதியிலே வெள்ள நீரால் நிரம்பியுள்ள அல்ல அசுத்தமாகியுள்ள குளங்களிலே குளிப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக தற்போது உண்மையிலே இந்த நோய்க்கு ஒரு தடுப்பு மருந்து இருக்கின்றது, குளிசைகள் இருக்கின்றன. இந்த நோய் தற்போது பரவி வருகின்ற பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே நாங்கள் அந்த மருந்துகளை அனுப்பியிருக்கின்றோம், தடுப்பு குளிசைகளை. அந்த வயல்கள், சதுப்பு நிலங்கள் அல்லது வடிகால்களில் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு அருகில் இந்த பிரதேசங்களிலே பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கு சென்று உங்களுக்குரிய தடுப்பு குடிசைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வாரத்துக்கு ஒரு தடவை டொக்சிசைக்ளின் என்று சொல்லப்படுகின்ற அந்த மருந்து நாங்கள் உட்கொள்ள வேண்டும். இதன் மூலம் இந்த நோயை வராமல் நாங்கள் தடுத்து கொள்ளலாம். எனவே தயவுசெய்து இந்த காலப்பகுதியிலே பொதுமக்கள் இந்த ஆலோசனைகளை பின்பற்றி இந்த நோயிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நோய்க்கான அறிகுறி ஆரம்பத்தில் எப்படி இருக்கும், அதை எப்படி கண்டுகொள்றதுன்றது?
ஆம், பொதுவாக காய்ச்சலோடு தான் இந்த நோய் ஆரம்பிக்கும். நாங்கள் அவதானித்தது சிலருக்கு வந்து காய்ச்சல் வெளிப்படையாக இருக்கையில் கடுமையான உடல் நோய் இருந்தது. அப்படியாக காய்ச்சல் இருந்தால் நாங்கள் ஒரு நாள் காய்ச்சல் இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலைக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிலருக்கு காய்ச்சல் இல்லாமல் கடுமையான உடல் நோய் இருக்கலாம், அப்படி இருந்தாலும் அவர்கள் செல்ல வேண்டும். மற்றது அவர்களுக்கு வாந்தி, உடல் நோ, மூட்டு நோ, தசை நோ போன்ற ஏனைய அறிகுறிகள் இருக்கலாம். மற்றது சிறுநீர் மஞ்சளாக செல்வது போன்ற அறிகுறிகளும் இருக்கலாம். எனவே காய்ச்சல் என்று முதல் நாள் முதல் நாளிலே பொதுவாக காய்ச்சலோடு தான் இந்த நோய் ஆரம்பிக்கும். காய்ச்சல் ஏற்பட்டால் உடனடியாக தகுந்த அரசு மருத்துவமனையிலே ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்கள்.
இந்த பகுப்பாய்வுக்கு அனுப்பப்பட்ட மாதிரிகள் எப்போ அது முடிவுகள் கிடைக்கப்பெறும்?
நாங்கள் எம்ஆர்ஐக்கும் இன்றைக்கு கண்டி டீச்சிங் ஹாஸ்பிட்டலும் போதனா வைத்தியசாலைக்கும் அனுப்பி வைத்துள்ளோம். அந்த தெரியல, அங்கிருந்து அந்த முடிவுகள் கிடைத்த பிறகுதான் உண்மையாக நாங்கள் அந்த உறுதியாக சொல்லக்கூடியதாக இருக்கும் இது என்ன வகையான நோய் என்று, காய்ச்சல் என்று.
අද දින අප බලාපොරොත්තු වෙනවා අර අපේ සෞඛ්‍ය ප්‍රවර්ධන කාර්යාංශයේ අධ්‍යක්ෂතුමිය ප්‍රකාශ කරා වගේම මෑත කාලීනව තිබෙන වැසි සමය සහ දැනටමත් ආරම්භ වෙලා තියෙන මහකන්නේ කෘෂිකර්ම යාපනයේ දිස්ත්‍රික්කයේ රෝගීන් වාර්තා වීමක් තියෙනවා යම් උණ රෝගයක් පිළිබඳව. මෙතන මොකද යාපනය කියන්නේ පහුගිය කාලේදී අපිට මේ අර තිබ්බ වර්ෂාසහගත තත්ත්වයක් එක්ක ගංවතුර තත්ත්වයක් මුහුණ දීපු ප්‍රදේශයක්. එතකොට මේ වෙනකොට අපි ඒ උණ රෝගීන්ගේ අදාළ පරීක්ෂණ සහ ඒ අදාළ පරීක්ෂණ වලට යොමු කරමින් තත්ත්වය තහවුරු කර ගැනීම එක යෙදෙනවා. අපි තහවුරු වුණු වහාම ඒ පිළිබඳව ඔබ ඔබව දැනුවත් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
ඒ කියන්නේ කෙනෙක් දැනට කිව්වොත් ඒක මී උණ කියලා ඒක වැරදි. තාම හොයාගෙන නැහැ.
තාම හරියටම නිශ්චිත විදිහට පරීක්ෂණ වලින් අනාවරණය වෙලා නැහැ මී උණුමයි කියලා කියන්නේ.
எலிக்காய்ச்சல் தொடர்பாக பொதுமக்களுக்கு கடுமையான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த எலிக்காய்ச்சலானது எவ்வாறு தொற்றினை ஏற்படுகிற ஏற்படுத்துகின்றது என்றால், எலிக்காய்ச்சல் மழை வெள்ளத்தில் எலி, ஆடு, மாடு போன்ற விலங்குகளினுடைய எச்சங்கள் கலப்பதன் மூலம் இந்நோய் கிருமிகள் வெள்ள நீரோடு கலந்து கொள்கின்றன. பொதுமக்கள் இந்த வெள்ள நீருடன் தொடுகை ஏற்படுத்தும் போது அவர்களது தோலில் உள்ள சிறிய காயங்கள், புண்கள் மூலம் உடலின் குருதி சுற்றோட்ட தொகுதியை சென்றடைந்து எலிக்காய்ச்சல் நோய் உண்டாகிறது. மேலும் இந்த கிருமிகள் கலந்த அசுத்தமான நீரை பருகுவதனாலும் எலிக்காய்ச்சல் நோய் ஏற்படலாம். இக்காய்ச்சலில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான விடயங்களை பொதுமக்கள் பின்பற்ற வேண்டும் என்று இப்பொழுது சுகாதாரத்துறையினர் பல்வேறு முன்னெச்சரிக்கை விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆகவே குறிப்பாக வெறுங்கால்களோடு வெள்ளங்களுக்குள் இறங்குவது மற்றும் கால்களிலே காயங்கள் இருப்பவர்கள் வெள்ளத்தில் இறங்கி அதன் மூலமாக இந்த கிருமி தொற்றுக்களை பெரு பெற்றுக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஆகவே பொதுமக்கள் இவ்வாறான விடயங்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அத்தோடு காய்ச்சல் ஏற்பட்டால் ஒரு நாள் தாமதிக்காமல், அதாவது ஒரு நாளுக்கு அதிகமாக இல்லாமல் உடனடியாக அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலைகளை நாடுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் மக்கள். அதுபோல ஆலோசனைகள் இன்றி நேரடியாக மருந்தகங்களில் மருந்துகளை வாங்கி பாவிப்பதை தடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். கட்டாயமாக கொதித்து ஆறிய நீரை பருக வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது நோய் பரவி வரும் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் வயல்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களில் வேலை செய்பவர்கள் தமக்குரிய தடுப்பு மருந்துகளை அருகிலுள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளில் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவ்வாறான விடயங்களை மக்கள் கருத்தில் கொண்டு இந்த நோய் நிலைமை தொடர்பாக மிக மிக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், செயற்பட வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உமாசங்கர் ஆரூரன். தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.